ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி மூன்றாவது தலைப்பு, உபவாசம் எதற்காக? சுத்த உபவாசம் என்றால் முழு பட்டினி என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். உபவாசம் என்றால் கூட வசிப்பது, பகவானோடு கூட அவனுக்கு பக்கத்தில் ஒட்டி கொண்டு வசிப்பதுதான் உபவாசம். அன்றைக்கு வயிற்றில் ஒன்றையும் தள்ளாவிட்டால்தான் அப்படி அவனோடு கூட கிட்டக்க வசிக்க முடியும். மனஸ் அவன் கிட்டக்கவே கிடக்க வேண்டுமானால் அதற்கு முதலில் வயிறு வெறுமனே கிடக்கணும். சாப்பிட்டால் வயிற்றிலே கடபுடா, வேலை செய்ய முடிவதில்லை, மனசையும் எதிலேயும் நிறுத்த முடிவதில்லை. வயிறு அடைசலில்லாமல் இருந்தால்தான் நன்றாக பிராணாயாமம் பண்ணி மனசை சுத்தி செய்து கொண்டு ஒருமுகமாக நிறுத்த முடியும். பெரிசாக மூச்சடக்கி கும்பகம் பண்ண வேண்டுமென்றில்லாவிட்டாலும் தடைப்படாமல் தீர்க்கமாக சுவாசம் விடும்படி இருந்தால்தான் மனஸ் தியானத்தில் நிற்கும். வயிற்றில் கனம் இருந்தால் இப்படி ஃப்ரீயாக சுவாசிக்க முடியவில்லை. இதற்காகத்தான் உடம்பை நெற்று போல ஆக்கிக்கொண்டு அதனால் சுவாசத்தை ஃப்ரீயாகவும் மனசை லைட்டாகவும் பண்ணிக்கொண்டு நன்றாக ஈஸ்வர தியானத்தில் ஈடுபடும் பொருட்டு எப்போதுமே ஆகாரத்தை லகுவாக வைத்து கொள்ள வேண்டுமென்றும் பக்ஷத்துக்கு ஒரு நாள் சுத்தோபவாசம் அனுஷ்டிக்க வேண்டுமென்றும் சாஸ்திரம் விதிக்கிறது. இந்த உடம்புதான் நான் என்று நினைத்து கொண்டிருப்பதால் தான் சதா இதற்கு சவரக்ஷணை பண்ணுவதையே காரியமாக வைத்துக்கொண்டு ஆத்மாவை கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். இந்த தேகாத்ம புத்தி போகணும். இதற்காகத்தான் ஷரீரத்துக்கு சிரமத்தை தருகிற உபவாசங்களை சாஸ்திரம் விதித்திருக்கிறது. உபவாசங்களால் ஷரீரத்துக்கு ஏற்படுகிற சிரமங்களை சிரமமாக தெரியாமல் பழக்கிக் கொள்கிறோம் என்றால் அப்போது தேகத்தையே பிரதானமாக மதித்து அதன் சௌகரியத்தையே கவனிக்கும் அபிமானத்தை விடுகிறோம் என்றுதானே அர்த்தம். பசி எடுத்தாலும் பட்டினி கிடந்து பழகு. வம்பும் வீணும் பேசுவதில் சுகம் இருந்தாலும் மௌனம் அனுஷ்டி.
கண்ணை இழுத்து கொண்டு போனாலும் தூங்குவதில்லை என்று ராத்திரி பூரா விழித்து கொண்டு ஈஸ்வர சம்பந்தமாக ஏதாவது பண்ணி கொண்டிரு. இப்படியெல்லாம் பழக பழக தேகாத்ம புத்தி போகும். ஷரீரம் எப்படியானாலும் சித்தம் பரமாத்மாவிடம் நிற்கும். இப்போது பிடித்தே பழக்கிக் கொள்ளாவிட்டால் மரணயாதனை என்று சொல்லுகிறார்களே, அந்த பெரிய ஹிம்சை ஷரீரத்துக்கு வரும்போது மனசை எப்படி பரமாத்மாவிடம் செலுத்த முடியும் என்றுதான் சாஸ்திரங்கள் விரத உபவாசங்களை வைத்திருப்பது. ஜீவிப்பதற்கு சாப்பாடு அவசியம்தான், இல்லாவிட்டால் உயிர் போய்விடும். ஆனால் சாப்பாடு கொஞ்சம் ஜாஸ்தியாகிவிட்டால் கூட உடம்புக்கு வியாதி வக்கைதான். ஆரோக்கியத்துக்கு காரணமான ஆகாரமே லிமிட் தாண்டிவிட்டால் நோய்க்கு காரணமாகிவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.